அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நம்மிடத்திலே கொண்டு வருகிறேன். ரோமர் நாலுல பதினேழாம் வசனம் பாருங்களேன். அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவருமாயிருக்கிற தேவனுக்கு முன்பாக நம்ம எல்லாருக்கும் தகப்பனானான். ஆபிரகாமை குறித்து வசனம் சொல்கிறது. அவன் பாருங்க, ஆண்டவரை விசுவாசிச்சார். சூழ்நிலை ஒண்ணுமே இல்லை, அவ்வளவுதான், இனியெல்லாம் ஆபிரகாம் குழந்தை பிறக்காதுன்னு நினைக்கிற நேரம் அவர் ஆபிரகாம் ஆண்டவரை விசுவாசித்தார். அப்ப அது என்ன பண்றாருன்னா, மரித்தோரை உயிர்ப்பிக்கிறவர். அப்ப அவனுக்கு ஒண்ணு தெரிஞ்சது, என் சரீரம் செத்து விட்டது, ஆனால் இந்த தேவன் மரித்தோரை உயிர்ப்பிக்கிறவர். அன்னைக்கு யார் இறந்தவங்களை உயிர்ப்பிச்சாரு தெரியல, ஆனா அவருக்கு ஒரு விசுவாசம் இருந்தது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ஈசாக்க பலி செலுத்த ஆண்டவர் சொல்றப்ப அவன் கொண்டு போய் வைக்கிறான் பாருங்க. மரித்தோரை உயிர்ப்பிக்கிறவர் என்கிற வெளிப்பாடு அவனுக்கு இருந்தது. என் பையனை நீ நான் வைக்கிறேன், ஒருவேளை அவன் அப்படியே எழுந்து இறந்துட்டாலும் ஆண்டவர் அவனை உயிர்ப்பிப்பார்னு ஒரு விசுவாசம் அவனுக்குள்ள இருந்தது. அப்ப அதான் ஃபெய்த்து பாருங்க. ஃபெய்த்து இந்த கண்டிஷன், இந்த சுச்சுவேஷனுக்கு அப்பாற்பட்டு ஒரு வெளிப்பாடை பார்த்துருது. என்ன வெளிப்பாடுன்னா, அவர் இருக்கார், அவர் பார்த்துப்பார். ஆமென். அதனால சொன்னாரு, பலிக்கான ஆடு எங்கன்னா அதை கர்த்தர் பார்த்துப்பாருப்பா. இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த வெளிப்பாடு உங்களுக்கு இருக்கும்னா, ஆண்டவர் யார் என்கிற வெளிப்பாடு உங்களுக்கு இருக்கும்னா, அவர் உங்களுக்கு யாராக இருக்கிறார் என்கிற வெளிப்பாடு இருக்கும்னா, எதுக்குமே பயப்பட மாட்டீங்க. மரித்தோரை உயிர்ப்பிக்கிற தேவன் இவர். உங்க சூழ்நிலை மரித்து போயிட்டு நினைக்கிறீங்களா? உயிர்ப்பிக்கிற தேவன் உங்களோடு இருக்கிறார். அடுத்து போட்டிருக்கு பாருங்க, அதை அதை விட இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல் அழைக்கிற கர்த்தர். அப்ப நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு பேர் என்னன்னா, இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல் அழைக்கிற கர்த்தர். ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் குழந்தையே இல்லை, ஆனா ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்தார். ஆபிரகாம், அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன், நான் உன்னை அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறேன், என் பார்வையில நீ ஒரு ஜாதிகளுக்கு தகப்பனா இருக்கிற. ஆமென். இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற கர்த்தர். அதான் காட் லாங்குவேஜ், அதுதான் காட் பெர்ஸ்பெக்டிவ். அப்ப ஆண்டவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறார். ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றார், நீ செழிப்பானவன். ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, நீ ஆரோக்கியமானவன். அப்ப அவர் சொல்றதுக்கும் இங்க இருக்கிறதுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்கு இல்லையா? நம்முடைய வாழ்க்கையை பத்தி நமக்கு தெரியும் இல்லையா? அதான் ஆண்டவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற கர்த்தர். அப்ப ஆண்டவருடைய பார்வையில அது இருக்கு, இந்த நேச்சுரல் வேல அது இல்லை. ஆனா இங்க அது இல்லைன்றனால அவர் பார்வையில அது இல்லவே இல்லைன்னு கிடையாது. அவருடைய பார்வையில இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல் அழைக்கிற கர்த்தர். அவர் பார்க்கிற மாதிரி என்ன நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்னா, நான் பரிசுத்தமானவனா இருப்பேன், நான் நீதிமானா இருப்பேன், நான் செல்வ செழிப்புள்ளவனா இருப்பேன், ஆரோக்கியம் உள்ளவனா இருப்பேன், ஆமென், முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவனா இருப்பேன். எனவே இன்றைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், மரித்தோரை உயிர்ப்பிக்கிற கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல் அழைக்கிறவர் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்கள் சூழ்நிலையை மாற்றுவார். அவர் உங்களை எப்படி பார்க்கிறாரோ அப்படியே நீங்கள் உங்களை பார்க்கும்படி அவர் உங்களுக்கு உதவி செய்வார். அவரையே நீங்கள் நம்பும் பொழுது நம்ப முடியாத நன்மைகள் உங்களை தேடி வரும். நம்ப முடியாத நல்ல காரியம் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும். பெரிய பெரிய நன்மைகள் உண்டு. ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.